இந்த படம் இருக்கட்டும், சமூகத்துக்கு நான் எப்படி ஒரு உதவியாக இருக்க முடியும். என் நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒருத்தங்க ஆஹ் ஆஹ் அவங்க பேசுனாங்க, சொசைட்டிக்கு நான் எப்படி போயிட்டு இதுவாக பண்ண முடியும், அவங்க போல்டாக போயிட்டு எல்லா விஷயத்தை பற்றி பேச முடியும். லைக் ப்ரொடியூசர்ஸ் வந்து ஓகே, நான் என்னோட ப்ராஃபிட் என்ன, என் லாபம் என்ன மட்டும் பார்த்துட்டு இருக்காம சமூகத்தில் நடக்கிறது இல்லை ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே போயிட்டு அவங்க குரல் கொடுப்பாங்க. ஸோ இனிமே is a social activist plus perfectionist. So வாழ்த்துக்கள் சார் படத்துக்காக. ஆஹ் ஆஹ் எப்பவுமே நான் ஆஹ் உங்க எல்லாருக்குமே தெரியும், என்னை ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக தான் நான் அறிமு அறிமுகம் ஆயிருக்கேன். பட் அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது அம்மா ஆஹ் நான் வின் பண்ணும்போது இல்லை லூஸ் பண்ணும்போது ஹாப்பியாக இருக்கும் அண்ட் சேடாக கூட இருக்கும் சம்டைம்ஸ் வின் பண்ணும்போது ஆஹ் பண்ணும்போது. பட் எப்பவுமே அம்மா வந்து சொல்லுவாங்க, நீங்கள் இது எல்லாமே என்ன வெற்றி வந்தாலும் எது வந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி இல்லாமல் உதவியாக இரு, எப்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இந்த மேடையில் நிற்கும் போது இல்லை நம்ம எல்லாம் இந்த ஹாலில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரிவிலேஜாக இருக்கும். ஆஹ் நமக்கு நிறைய லைக் மற்ற நார்மல் லைக் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் காமிச்ச மாதிரி அந்த பீப்புள் விட நம்ம ஆக்சுவலி ப்ரிவிலேஜாக இருக்கோம். இப்போ நான் ஆஹ் நிறைய இந்த ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் போகும்போது இல்லைன்னா சாரி நான் நிறைய ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் போகும்போது அண்ட் ரேப் ஆன விக்டிம்ஸை போயிட்டு அவங்க ரிஹாபிலிட்டேஷன் சென்டரில் போயிட்டு பார்க்கும்போது ஆஹ் ரொம்ப மனசில் ஒரு பெயினாக இருக்கும். லைக் அவங்களுக்கும் நமக்கு என்ன வித்- ஏன்னா அவங்க நம்ம மாதிரியே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம மாதிரி அவங்க ரொம்ப அன்பாக இருக்காங்க. ஆஹ் அவங்க வாழ்க்கையில திருப்பி அவங்க அவங்க வீட்டுக்கு போக முடியுமா, திருப்பி அந்த வாழ்க்கையை வந்து அவங்கனால திருப்பி வாழ முடியுமான்னு அவங்க திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் சாரி அவங்களுக்கும் நமக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து கல்வி இருக்கட்டும் அண்ட் ஸ்போர்ட்ஸ் தான் ஆக்சுவலி. அந்த இந்த ரெண்டு தான் ஆக்சுவலி டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஏன்னா நீங்க நினைக்கலாம் ஓகே கல்வி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், பட் ஸ்போர்ட்ஸ் என்ன பண்ண முடியும் ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ் பிளேயராக நான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு வலிமையான ஒரு பலமான லேடி இருக்கட்டும், அவங்க ஒரு பலமான லேடி வந்து அஹ், ஒரு பலமான சிட்டிசன்ஸ் கொடுக்க முடியும் கண்ட்ரிக்கு. ஒரு பலமான சிட்டிசன்ஸ் தான் ஒரு பலமான கண்ட்ரியை வந்து உருவாக்க முடியும். ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து அப்படி கிடையாது, அந்த அஹ், உடம்பாலும் மனசாலும் உங்களுக்கு ஒரு பலம் வந்து கிடைக்கும் ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் அந்த கேம்ப்ஸ்க்கு போகும்போது இந்த எஜுகேஷனையும் ப்ளஸ் ஸ்போர்ட்ஸை நம்ம என்கரேஜ் பண்ணும்போது அங்கே அந்த ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் I think யாருமே அங்கே உட்கார மாட்டாங்க, அந்த ரேப் விக்டிம்ஸ் வந்து யாருமே ஆக மாட்டாங்க. அண்ட் இது எல்லாமே இருக்கும்.
அண்ட் இந்த படத்தில் நான் சுரேஷ் மேனன் சார் ஆக்சுவலி அவங்களோட வந்து நான் மலையாளம் படம் நடிச்சிருக்கேன். Is such a super star sir. நீங்கள் இந்த இந்த அவங்களோட காஸ்டிங்கே வந்து இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய பலமாக ஆக்சுவலி கொடுத்துருக்கு. So sir, congratulations for that sir. And இப்படியே லைக் இந்த இவ்வளோ நல்ல நல்ல விஷயத்துக்கு நான் எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். என் நண்பன் ஜான் சாருக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க எப்பவுமே வந்து அஹ், சொல்லிட்டு இருப்பாங்க, நாங்க உட்காந்து நாங்க இந்த படம் அடுத்த இது பண்ணணுமா இல்லை ஹிந்தி பண்றோமா ம- அது பேசாம நம்ம இந்த இந்த மாசம் இந்த ம- இந்த வாரம் நம்ம என்ன சேரிட்டி பண்ணலாம், நம்ம போயிட்டு என்ன பண்ணலாம். ஏன்னா உங்களோட பவர் இருக்கட்டும், உங்க இது இருக்கட்டும், அது எல்லாமே நீங்க மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருங்க. ஸோ அவங்க ஒரு கமர்ஷியல் எதுவுமே யோசிக்காம லைக் இப்போ இருக்கிற திங்ல ரொம்பவே ஹியூமன் ஹியூமனிடேரியன் ஹியூமனா வந்து ரொம்ப யோசிப்பாங்க. So thank you sir for that. இந்த படம் ரொம்ப பெரிய வெற்றியா வர்றதுக்கு அஹ், என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
Thank you ma'am. அடுத்தபடியாக குணச்சித்திர பாத்திரங்களில் தன்னை